பழனி நகராட்சி அண்ணாமலை மருத்துவமனையில் இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. பழனி நகராட்சி அண்ணாமலை மருத்துவமனையில் பழனி நகராட்சி, நகராட்சி சுகாதார மையம், சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இணைந்து இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வு முகாம் நடத்தியது. நகராட்சி நகர் நல அலுவலர் மனோஜ்குமார் அவர்கள் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உறுப்பினர்கள், அரிமா சங்க உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இரத்த தானம் கொடுப்பதன் அவசியம், இறந்த பின் உடல்களை தானம் வழங்குவதன் பயன் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு முட்டை, பழங்கள், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இரத்த தானம் கொடுத்ததற்கான பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. பலரும் கலந்து கொண்டு தங்கள் இரத்த வகையை அறிந்து கொண்டனர்.
ரத்தத்திலே ஓட்டுவோம் இனிமே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.